நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட குட்டி ஹிந்தி லேர்னர் சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபிஃப்த்து பிளேலிஸ்ட்டில் இன்றைக்கி டுவெல்த்து வீடியோ பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது, எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, இப்போ இன்னைக்கு கொஸ்டின் எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து ஆட்டோ டிரைவருக்கும் கஸ்டமருக்கும் இடையில ஒரு கான்வர்சேஷன் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எங்கேயாவது போகணும் அப்படின்னா ஆட்டோ கூப்பிடுவோம். கூப்பிட்டோன்னே நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அதே கொஸ்டின் தான். கஹான் சல்னாகை, எங்கே செல்ல வேண்டும், எங்கே போகணும், நம்ம பேச்சொழுக்கில் எங்கே போகணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆட்டோ டிரைவர் வந்து கேட்பாங்க இல்லையா? அதே தான். ரயில்வே ஸ்டேஷன் சல்னாகை, ரயில்வே ஸ்டேஷன் போகணும், ரயில்வே ஸ்டேஷன் சல்னா ஹை. இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பதிலாக நம்ம வந்து ஏர்போர்ட் சல்னா ஹை, ஏர்போர்ட் போகணும். பஸ் ஸ்டாண்ட் சல்னா ஹை, பஸ் ஸ்டாண்ட் போகணும். கடை வீதிக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் பாஜார் சல்னா ஹை. இந்த மாதிரி இந்த ரயில்வே ஸ்டேஷன் எடுத்துட்டு நம்ம எங்கே போகணுமோ அந்த இடத்த நம்ம இங்கே ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, மீட்டர் டால் ஹோனா, அதாவது மீட்டர் போட்டிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இல்லையாப்பா. ஆட்டோ வந்து ஏறும்போது சொல்லுவோம் மீட்டர் போட்டிருக்கியாப்பா, மீட்டர் போட்டிருக்கீங்களா அப்படிலாம் கேட்போம் இல்லையா? அதே தான் மீட்டர் டால் ஹோனா ஜரூர் கண்டிப்பா, லேக்கின் आपको मीटर से ज़्यादा पाँच रुपये देना चाहिए. ஆ போட்டுட்டேன் அவசியமா, அதான் கண்டிப்பாக போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. லேக்கின் ஆனால், ஆப்கோ நீங்கள், மீட்டர் சே ஜியாதா மீட்டருக்கு மேலே அஞ்சு ரூபா, ஜியாதா பாஞ்ச் ருபியே அதிகமாக அஞ்சு ரூபா, தேனா ஹோகா கொடுக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து மீட்டர் போட்டுட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், ஆனால் மீட்டருக்கு மேலே அஞ்சு ரூபா நீங்கள் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு இங்கே ஆன்சர் சொல்கிறாங்க. கியோ மீட்டர் சே ஜியாதா பாஞ்ச் ருபியே தேனா ஹோகா, ஏன் மீட்டருக்கு மேலே அஞ்சு ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. அபி பெட்ரோல் கா தாம் ஜியாதா பட் கயா ஹை, இப்போ பெட்ரோல் விலை அதிகமாயிருச்சு. இஸ்லியே அதனால், அபி இப்போ, பெட்ரோல் கா தாம் பெட்ரோலோட விலை, தாம் அப்படின்னா விலை, ஜியாதா அப்படின்னா அதிகமாக, ஜியாதா பட் கயா ஹை அதிகமாயிருச்சு. இஸ்லியே இப்போ இதை ஃபுல்லாக சொல்லணும்னா அபி பெட்ரோல் கா தாம் ஜியாதா பட் கயா ஹை, இப்போ பெட்ரோல் விலையெல்லாம் ஏறிடுச்சு. இஸ்லியே ஆப் மீட்டர் சே ஜியாதா பாஞ்ச் ரூபாய் தேனா ஹோகா, அதனால் நீங்கள் மீட்டர்லேருந்து அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாகவும் நம்ம ஆன்சர் சொல்லலாம்.
ஓகே, இப்போ என்னென்ன கொஸ்டின் பார்த்தோம், இதில் எல்லாமே நம்ம ஆன்சரும் நம்ம எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். ஓகேவா? இப்போ எங்கே போகணும் அப்படிங்கும்போது அந்த இடத்தோட பேர் சொல்லலாம். இப்போ வந்து பாஞ்ச் ருப்பியேக்கு பதிலாக நம்ம வந்து தஸ் ருப்பியே தேனா ஹோகா, இந்த மாதிரியும் நம்ம மாற்றி சொல்லிக்கலாம். இந்த மாதிரி கொஸ்டின் வந்து நீங்களாக க்ரியேட் பண்ணி ஆன்சரும் நீங்களாக வேறு வேறு மாதிரி ஆன்சர் ஆட் பண்ணி சென்டென்ஸ் க்ரியேட் பண்ணி பேசி பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ் ஈஸியாக இருக்கும். Thank you.